Hi, I am Sostik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் TNPSC Group 2 Group 4 பொது தமிழ் கட்டாய தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது 54வது வீடியோ. இன்றைக்கி நாம அணி இலக்கணம் அதான் பார்க்க போகிறோம். அணி என்றால் அழகு என்பது பொருள். புலவர்கள் பொருள் அழகும் சொல்லழகும் தோன்ற கவிதைகளை இயற்றி கற்போரை மனங்குளிரச் செய்வார்கள். இதனை விளக்கும் இலக்கணமே அணி இலக்கணம். ஸோ அணி அப்படின்னா அழகு. ஸோ அணினா என்னன்னு கேட்பாங்க, அழகு. ஸோ புலவர்கள் பார்த்தீங்கன்னா பொருள் அழகு சொல்லழகு தோன்ற கவிதைகளை இயற்றி கற்போரை மனங்குளிர செய்வாங்க. இதனை விளக்கிறது தான் இந்த இலக்கணம் அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம் என்பன அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள். அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள் ஏதாவது இருக்குன்னு சொல்லி கேட்டாக்க தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நூல் இருக்குது. தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஊர் நடுவே உள்ள குளம் நிரம்பினாற் போன்றதே உலக உயிர்களை எல்லாம் விரும்பி உதவி செய்யும் பேரறிவு உடையானிடம் சேர்ந்த செல்வம். ஸோ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ஊருணி நீர் நிறைதல் அப்படின்றது உவமை, உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்றது ஓமேயம், அற்று அப்படின்றது ஓம உருபு. இந்த மாதிரி ஓமை ஓமேயம் இவ்விரண்டையும் இணைக்கும் ஓம உருபு வெளிப்படுமாறு வரப்படுவது ஓமையணி ஆகும். ஸோ ஓமை ஓமேயம் ரெண்டுமே இணைக்கக்கூடிய அந்த ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அதுக்கு பேர் ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே அற்று அப்படின்றது வெளிப்படையாக நல்லா தெரியுது, அதனால் இது வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது எடுத்துக்காட்டு ஓமை அணி. புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையாற் காணப்படும். ஒருவனது உடல் தூய்மை நீரில் குளிப்பதனால் புலப்படும், உண்மையை பேசுவதனால் உள்ளத்தின் தூய்மை புலப்படும். ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா உடம்பின் தூய்மை நீரால் அமையும் அப்படின்றது ஓமை, உள்ளத்தின் தூய்மை உண்மை பேசுவதனால் உண்டாகும் என்பது ஓமேயம். ஸோ இந்த இரண்டையும் இணைக்கும் ஓம உருபு இங்கே இல்லை. அதனால் இந்த பாடலில் ஓமை ஓமேயம் இரண்டும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டு இடையில் ஓம உருபு மறையுமாறு அமையப்பட்டுள்ளது. எனவே இப்பாடல் எடுத்துக்காட்டு ஓமை அணி ஆகும். ஸோ இந்த பாடலில், அதாவது இந்த திருக்குறளில் ஓம உறுப்பு வெளிப்படையாக இல்லை, அதனால் இதுக்கு பேர் எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது உருவக அணி. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் எனவோர் பைங்கூழ் சிறுகாலை செய். ஸோ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இன்சொல் அப்படின்றது விளைநிலம், ஈதல் விதை, வன்சொல் கலை, வாய்மை உரம் அதாவது எரு, அன்பு நீர், அறம் கதிர், இப்படி உருவகிக்கப்பட்டுள்ளதனால் இப்பாடல் உருவக அணி ஆகும். ஸோ ஒவ்வொன்றையும் உருவகிச்சிருக்கிறாங்க. இன்சொல் அப்படின்றத விளைநிலமாக உருவகிச்சிருக்கிறாங்க, ஈதல் அப்படின்றத விதையாக உருவகிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உருவகிக்கிறதுக்கு பேர் உருவக அணி அப்படின்னு சொல்லி பேர். இவ்வாறு ஓமானம் வேறு ஓமேயம் வேறு என தோன்றாத வகையில் ஓமானத்தின் இயல்புகளை ஓமேயத்தின் மேல் ஏற்றி கூறுவது உருவக அணி ஆகும். ஸோ ஓமானத்தினுடைய இயல்புகளை ஓமேயத்தின் மேலே ஏற்றி கூறுவதற்கு பேர் வந்து உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மதிமுகம், மதி போன்ற முகம், இது வந்து ஓமை. முகமதி அப்படின்றது முகம் ஆகிய மதி, இது வந்து உருவகம். ஸோ இந்த மாதிரி முகமதி அப்படின்றது முகமாகிய மதி, இந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து உருவக அணி. அடுத்தது பாருங்கள், ஒரு பொருள் பல சொல்லு. சோறு அப்படின்றதுக்கு பல சொல் இருக்குது. இது கண்டிப்பாக கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். சோறு அப்படின்னா அடிசில், அமலை, அயினி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கல், புட்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. இவ்வளோ சொல் இருக்குது சோறுக்கு. பொம்மல்னா சோறு, இது கேட்டிருக்காங்க நிறைய முறை. பொம்மல், சோறு. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் என வழங்கப்படுகின்றன. இத்தகைய ஒரு பொருள் குறித்த பல சொற்களை பொருத்தமான இடங்களில் பயன்படுத்துவதனை சொல்லாட்சி என்பர். ஸோ சொல்லாட்சினா என்ன அப்படின்னா, ஒரு பொருள் குறித்த பல சொற்களை பொருத்தமான இடத்துல, அது எந்த இடத்துல பொருந்ததுன்னு பார்த்து அந்த இடத்துல பயன்படுத்துறத சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சோறு என்னும் பொருளில் இடம்பெற்றுள்ள பாடல் அடிகள் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது எந்த நூலில் வருது, எந்த பாடல் வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லது இந்த வரியை கொடுத்துட்டு இதில் உண்டி அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பார்த்துக்கோங்க. உண்டி அப்படின்னா சோறு, கூழ், புழுக்கள், பொம்மல், மூரல், வல்சி எல்லாமே சோறை குறிக்கக்கூடிய சொற்கள் தான். அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட, இது வந்து நாலடியாரில் வருது. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் எல்லாமே. அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட நாலடியாறு. கொல கொல குறைபடா கூழுடை வியநகர், இது வந்து புறநானூரில் இருக்குது. கொல கொல குறைபடா கூழுடை வியநகர் புறநானூறு. உப்பிலி புழுக்கள் சீவக சிந்தாமணியில் இருக்குது. உப்பிலி புழுக்கள் சீவக சிந்தாமணி. இரடி பொம்மல் பெருகுவீர், இது மலைபடு கடாமில் இருக்குது. இரடி பொம்மல் பெருகுவீர் மலைபடு கடாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொம்மல்னா சோறு, இது நிறைய முறை கேட்டிருக்காங்க. பசுந்தினை மூரல் பாலொடும் பெருகுவீர், இது வந்து பெரும்பாணாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு வரி. பசுந்தினை மூரல் பாலொடும் பெருகுவீர் பெரும்பாணாற்றுப்படை. வளைகதிர் வல்சி கொண்டலை மல்க, இது புறநானூரில் வருது. வளைகதிர் வல்சி கொண்டலை மல்க புறநானூரில் வருது. ஸோ வல்சி அப்படின்னா சோறு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.